யோகம் பண்ணால் முத முதல்ல வரக்கூடிய பிரச்சனை என்ன? முதல்ல எப்போவுமே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன?
உஷ்ணம், மூலாதாரத்தில் சூடு.
அப்புறம் ஒன்றே ஒன்று தான், அது சேர்ந்தால் எல்லாம் சரியாயிடும்.
ம்.
அப்போ தான் யோகத்தில் தியானத்தில் உட்காரவே முடியும்.
ம்.
இது என்னது? என்ன பிரச்சனை?
தத்துவ ரீதியாக சொன்னால் உடல் ரீதியாக.
தத்துவ ரீதியில இல்லை, உடம்பு இந்த ட்ரபுளுக்கு போனால் தான் அவன் உட்கார முடியும், இல்லாட்டி உட்காரவே மாட்டான். இது என்னது?
ம். என்ன சாமி? மலச்சிக்கல்.
இது நீங்கினா தான் உட்காரவே முடியும்.
ம்.
இல்லைன்னா என்ன சொன்னாலும் வந்து பிச்சுட்டு ஓடி போயிடுவேன்.
ம். ம்.
பின்னாடி ரத்தம் ஊற்றிட்டு இருக்கும்போது ஏன் உட்கார தோணும்?
ஆ.
போயா நீயும் ஆச்சு யோகம் ஆச்சுன்னு ஓடி போயிடுவேன்.
ம்.
அப்போ இதை தீர்க்கிறது தான் முதல் வேலை.
ம்.
அபானன் வந்து அடைஞ்சு போகக்கூடாது. அப்போ தான் அடுத்தடுத்த நாள் அவன் பண்ண முடியும். இல்லைன்னா 10 நாள் பண்ணிக்குவான், அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக க்ளோஸு.
ம். ம்.
ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு ரத்தத்தை பார்த்தா எல்லாம் பயந்துருவாங்க. அடுத்த நாள் உட்கார முடியாது. எப்போ சதாகாலம் அங்கே எரிஞ்சிட்டே இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்?
ம்.
அப்போ முதல் வேலை இந்த மலச்சிக்கலை நிவர்த்தி பண்ணிக்கிறது தான் முதல் வேலை.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு இந்த பிருத்திவியுடைய பலத்தை குறைக்கணும். இதுக்கு தான் உப்பு பருப்பம் சாப்பிட்டு சாப்பிட்டு சரி, இந்த பிருத்திவியுடைய பலத்தை எப்படி குறைக்கிறது?
ம்.
பிருத்திவிக்கு எப்போ பலம் குறையும்? மண்ணுக்கு எப்போ பலம் குறையும்?
நீர் அதிகமாகும்போது.
நிறையா போச்சு. பிருத்திவிக்கு பலத்தை குறைக்கிறதுக்கு நீர் தண்ணியை குடித்தா தீர்ந்துருமா என்ன அப்படின்னு நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு சரியாக இருக்கும்? இன்னும் எத்தனை பேர், 100க்கு 99 பேர் வந்து மலச்சிக்கல் இருக்கு, எனக்கு சரியாயிருமா, கடுக்காய் சாப்பிட்லாமா நிலவாய் சாப்பிட்லாம்னு அளந்துட்டு தான் இருக்கான் சம்சாரி முதற்கொண்டு.
ம். ம்.
தண்ணியை குடித்தா சரியாக இருக்குமா? ஆயிருக்கும்ல.
ம்.
ஒரு நாளைக்கு 8 லிட்டர்னு 10 லிட்டர் கூட குடிக்கிறேன், சரியாயிருதா?
இல்லை சார்.
இப்போ எப்படி இதுக்கு பலத்தை குறைக்கிறது? பலத்தை குறைக்கிறதுன்னு பார்க்காம சுவைகளுக்கு வாங்க.
ம்.
சுவையில்
ம்.
இது சரியாயிடுச்சுன்னா நீர் சிக்கலும் உண்டாகாது. புரியுதா? மலச்சிக்கல் சரியாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அதுலேருந்து சூடான வாயு உற்பத்தி ஆகும், எல்லாத்தையும் மேல் நோக்கி கொண்டு வரும். அப்போ நீர் இறங்குமா?
ஏன்?
எல்லாத்துக்கும் ஆதார பிரச்சனையே இதுதான்.
ம். ம்.
நீரும் இறங்காது.
ம்.
தியானம் பண்ணிட்டு வெளியில் வந்தாலும் நீர் இறங்காது. ஏன்னா எல்லாத்தையும் மேல் நோக்கி தூண்டி விட்டுருக்கோம்.
ம்.
அப்போ உடம்புடைய டோட்டல் இயக்கமே வந்து மேலே ஏறிடுது.
ம்.
இப்போ இந்த இயக்கத்தை, இந்த மலச்சிக்கலை முதல்ல நிவர்த்தி பண்ணிக்க தெரியும். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பசியெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வராது, அவ்வளோ சீக்கிரம் பசி வராது. பசி கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். சரி, பசி கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்.
ம்.
அப்போ சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனால் சாப்பிட்றது சாப்பிட்டு நீங்கள் யோகா பண்ணால் எது பண்ணாலும் சரி, உள்ள சூடு எல்லாம் மேல் நோக்கி இயக்கம் தோன்ற வர்றதுனால சிக்கல் வந்தே தீரும்.
ம்.
முதல் வருஷம் ஆணோ பெண்ணோ எப்படியோ தாண்டிடுவான், ரெண்டாவது வருஷத்தில் வந்துடும் எப்படியும். சிலருக்கு ஆரம்பத்திலே வந்துடுது, அதுக்கு முன்னாடி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி. சரி, இது எது முதல்ல எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது? ஏன்னா இது நிவர்த்தி பண்ணால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியும்.
ம்.
Meditation, வாசி, யோகா, யோகங்கிற பேச்சே அப்போ தான் எடுக்க முடியும். இப்போ தேகத்தை முதல்ல சுத்தம் பண்ணிக்கணும்.
ம்.
இதுக்கு பேர் தேக சுத்தின்னு பேர்.
ம்.
இது எதில் தொடங்கி எதில் முடியுதுன்னு பாருங்கள். சித்த மார்க்கத்தினுடைய பிரம்மாண்டம் இதில் புரியும். கொஞ்சமாக லேசாக ஒரு கிளிம்ஸ் மாதிரி புரியும். சரி, இந்த மலச்சிக்கலை நீக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? மலச்சிக்கல்னால் அந்த வாசல் ஓப்பன் ஆகணும். என்ன செஞ்சால் ஓப்பன் ஆகும்?
ம்.
நம்ம மேல் நோக்கி இயக்கத்தை தூண்டி விட்டால் ஓப்பன் ஆகுமா?
ம்ஹும்.
கீழ் நோக்கி இயக்கத்தை தூண்டி விட்டால் ஓப்பன் ஆகிடுமா?
அபானவாயு. ம்.
பக்கவாட்டில் கீழே ரெண்டையும் ஓப்பன் பண்ணால் தான் அப்போ ஓப்பன் ஆகும். ஆசன வாசல் விரியணும்னா, அபான வாசல் விரியணும்னா பக்கவாட்டிலையும் திறக்கணும், கீழ் நோக்கியும் திறக்கணும். முதல்ல பக்கவாட்டில் திறந்துட்டாவே அது கீழ் நோக்கி போயிடும். மொத்தம் சுருக்கமாக ஆகாயத்தை விரிக்கணும், பக்கவாட்டிலையும் திறக்கணும், கீழே இறங்கணும்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணுறது? புத்திசாலிகள் அதில் பார்ப்பீங்க என்ன பண்ணலான்னு. என்ன பண்ணலாம்? அப்படி பக்கவாட்டிலையும் திறக்கிறது, கீழ் நோக்கி திறக்கிறது ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். சுவையில் இருக்குது
ஓர்ப்பு.
இருக்குது. அதனால தான் அகர தீட்சை முதல்ல வரணும். உப்பால் உடம்பை சுத்தம் பண்ணிக்கங்கன்னு திரும்ப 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 சொல்கிறது எதனாலனா இந்த அகரம் வேணும்.
ம்.
அப்போ தான் இந்த பிரச்சனை தீரும். இல்லைன்னா உள்ளுக்குள்ளே ப்ரெஷர் சூட்டப் ஆகிட்டே இருக்கும், எதுவுமே பண்ண முடியாது. நீரும் கடுப்பு வந்துடும். இந்த ரெண்டுமே கடுப்பு வந்துருச்சுன்னா மற்றவன் மேலே கடுப்பு வரும்.
ஆமா.
ஏன்டா யோகம் பண்ணுறோம்னு சொல்லி மொத்தமாக டோட்டலாக வந்து நரகம் ஆகி போயிடும். அதனால முதல் வேலையாக இந்த சுவைகளில் இப்படி அபான வாசலை திறக்கணும்,
ம். ம். ம்.
கீழ் நோக்கியும் தள்ளணும்.
ம்.
சமயத்தில் திறக்கணும், கீழ் நோக்கியும் தள்ள வேண்டியதும் வரும்.
ம்.
ட்ரை ஆயிடுச்சுன்னா திறந்தால் மட்டும் போகாது, அது கிளாட் ஆயிடுச்சுன்னு வைக்கும், உள்ளுக்குள்ளே வந்து ட்ரை ஆயிடுச்சு, அப்போ அதை கீழே தள்ளவும் செய்யணும்.
ம். ம். ம்.
அந்த செயலை செய்யக்கூடிய ஒரே இது அகரமான உப்பு மட்டும்தான்.
ம். ம்.
அப்போ உப்பு முக்கியம். ஏன் வந்து இந்த திருமூல திருமந்திரத்தில் அகரதீட்சையை சொல்லியிருக்காரு? அகஸ்தியர் வந்து கர்ப்ப சாதனையில் அகரதீட்சையை சொல்லியிருக்காரு.
ம்.
இவர் அமுரி தீட்சைன்னா என்னன்னு கேட்குறாரு, அமுரி தாரணைன்னா என்னன்னு கேட்குறாரு. அதெல்லாம் 40 வயசுக்கு மேலே வேலையே செய்யாது. நிறைய வந்துருச்சுன்னா அதெல்லாம் வேலை செய்யாது. உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி கலிகாலத்தில் என்னன்னு, இப்போது அவங்க சொல்லி 1000 2000 வருஷம் கழித்து நாம் இருக்கிறோம்.
ம்.
அவங்களுக்கு இருந்த ஜீன் வேறு, அவங்க உடம்புல இருந்த பித்தம், அதாவது உப்புத்தன்மை வேறு. இப்போ நம்ம உடம்புல ஒன்றுமே கிடையாது, அயனே கிடையாது. முன்னாடியே பேசியிருக்கோம்ல, கலிகால மாற்றங்களும் ஆன்மீகம்னு.
ஆமாம் சார். யூடியூப்.
நம்ம ஜீன்லேயே கிடையாது, உப்புத்தன்மை கிடையாது, பித்தம் ரொம்ப குறைவாக இருக்குது.
ம்.
அப்போ பாம்பு கடித்தா வெறும் பச்சளையை சாப்பிட்டா சரியாயிடும். இப்போ பாம்பு கடித்தா க்ளோஸ், நீங்கள் பச்சளையில வேலை செய்யலை, ஆன்டிடோடு போட்டால் தான் வேலை செய்யும். இப்படி உடம்புல வந்து உப்புத்தன்மைனா அது ஒரே வழி. இப்போ அகரதீட்சை அப்படின்னா அகரத்தை சாப்பிட்டா மட்டும்தான் போதும். அதாவது அகரம்னா நீங்கள் ஏதோ அவங்க சொன்ன மாதிரி திராவகத்தில் இறக்கி என்னத்தையாவது உருக்கி எடுத்து ஊற்றுனீங்கன்னா க்ளோஸ், செத்து போயிடுவீங்க. திராவகம் குடிக்கிறதெல்லாம் அகரதீட்சை இல்லை. அதை போட்டு குழப்பிக்கூடாது. உப்பு பஸ்பத்தை சாப்பிட்டுக்கணும், அல்லது உப்பை சுண்ணமாக செஞ்சு சாப்பிட்டுக்கணும். இல்லைன்னா முன்ன சொன்ன மாதிரி கோதுமை சுண்ணம், அரிசி சுண்ணம், இந்த எளிமையான சுண்ணம் செய்முறையில் சொன்ன மாதிரி அது செய்யும் போதே கட்டின உப்பை சேர்த்து செஞ்சிடணும். கோதுமை, அரிசி இதெல்லாம் சேர்த்து காடி நீர் விட்டு அரைக்கும் போதே கட்டின உப்பை சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சுண்ணாம்பு கிடச்சிரும், உப்பும் சுண்ணமாக முடிஞ்சிடும். எதுவாக இருந்தாலும் சரி, அகரத்தால் மட்டும்தான் திறக்க முடியும், உப்பால் மட்டும்தான் திறக்க முடியும். தேகத்தில் பித்தத்தை விருத்தி பண்ணிக்கணும் முதல்ல. அப்போ தான் அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியும், யோகத்தை ஆரம்பிக்கவே முடியும். நீங்கள் வாசியெல்லாம் கற்றுக்கலாம்னு நினைக்கலாம். ஆரம்ப காலத்தில் இவ்வளோ விவரம் இருக்குல்ல, இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பான். கேட்டுவிட்டு என்ன பண்ணுவான், வாசி சொல்லி கொடுவோம்னா. எதாக இருந்தாலும் ஒரு உயிரினுடைய தேவை என்னென்னா, ஏன் தக்காளி சாதம் செய்கிறத சொல்லி கொடுத்துட்டே இருக்கான். சரி அப்படின்னா செஞ்சு சாப்பிடணும்னு தோணும் அவனுக்கு. ஏதாவது ப்ராக்டிக்கலாக பண்ணணும் ஒவ்வொருத்தருக்கும், இன்றைக்கே பண்ணணும். அது எப்படியாவது ஏதாவது செஞ்சிடணும். வெறும் நாலேஜை வச்சு என்ன பண்ணுறது? இன்றைக்காவது வாசி கற்றுக்கணும், யோகம் கற்றுக்கணும், எதையாவது கற்றுக்கணும் அவங்களுக்கு. மொத்தத்தில் இறங்கி களத்தில் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிடணும். அதை இந்த களத்தில் இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறங்கிறது குருவுடைய தேடலில் மட்டும் வராது. அதை மட்டும் இன்டர்நெட்டில் தேடுதான். மற்றதெல்லாம் வந்து தினம் வந்து செய்யணும். அந்த ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணிடணும். ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உடம்பை முதல்ல சுத்தம் பண்ணணும். அதுக்கு தான் இவ்வளோ விவரத்தை கேட்டுட்டு உடனே நான் வாசி செய்யணும் தான். அதுக்கு முதல்ல உப்பை சேர்த்து உடம்பை தேக சுத்தி பண்ணி இந்த மூலாதார வாசலை ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி மாற்றணும். கொஞ்சமாக வந்து லகுவாக ஜீரணமாகிற உணவை சாப்பிட்டாலே மூலாதாரம் சிக்கல் இல்லாமல் வெளியே போகிற மாதிரி உடம்பு கண்டிஷனை பயாலாஜிக்கலாக மாற்றிக்கணும். மாற்றிட்டா தான் அடுத்து நீங்கள் தீவிர சாதகம் பண்ணும்போது அது வறண்டு போயிடும். வறண்டு போயிடுச்சுன்னா வேறு ஏதாவது சின்னதாக ஏதோ ஒரு மருந்தை, மலச்சிக்கலுக்கு நீக்கிறோம்ன்ற ஒரு மருந்தை சாப்பிட்டீங்கன்னா அப்போ அது வேலை செய்யும். அதுக்கு முதல்ல உப்பை சாப்பிட்டு சுத்தி பண்ணிக்கணும். அதுக்கு உப்பு பஸ்பம் கண்டிப்பாக வேணும். எல்லாருக்கும் தெரியும், மலச்சிக்கல் வந்தால் கடுக்காய் சாப்பிடணும். இப்போ கடுக்காயை எதோடு சேர்த்து சாப்பிட்ணும்? அப்போ
போதும்.
உப்போடு சேர்த்து சாப்பிட்ணும். அப்போ கடுக்காயை சுற்றி ஒவ்வொரு தடவையும் உப்பை சேர்த்து சாப்பிட்றதுக்கு பதிலாக என்ன பண்ணிடுறாங்க, கடுக்காய் இந்துப்பும் சேர்த்து சாப்பிடணும். ஆனால் இந்துப்பு சர்வத்தை நாசம் பண்ணிடும். அதனால் கடுக்காயை சுத்தி பண்ணிக்கிறது எதில் சுத்தி பண்ணணும்? காடி நீரில் அல்லது கோநீர், கோமயத்தில். கோமயங்கிறது உப்பு, காடி நீரும் பாலிலிருந்து வந்த உப்பு. அப்போ அதில் சேர்த்து சுத்தம் பண்ணி கடுக்காயை சுத்தி பண்ண கடுக்காயை அல்லது கடுக்காயை கர்ப்பமாக மாற்றி வச்சுட்டா உப்பு உள்ளே போயிடும், கடுக்காயும் உள்ளே போயிடும், இந்த தொந்தரவு போயிடும். சரி, இப்படி தயார் பண்ணி வச்சுட்டாலும் கடுக்காய் கர்ப்பம்னு பேர். யோகம் பயில்றவங்க எந்த சீசன் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி சிக்கல் ஆச்சுன்னா அப்போ கடுக்காயை சாப்பிட்டு நிவர்த்தி பண்ணிக்கணும். சரி, உப்பையும் கடுக்காயையும் சேர்த்து சாப்பிட்டோம்னா சரி.
இந்த சிக்கல் போயிடும் அப்படின்ட்டு குளிர்காலத்தில் உப்பு, இந்த சுத்தி பண்ண கடுக்கா அல்லது கற்கா கர்ப்பத்தை நீங்கள் வெந்நீரில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா உப்பினுடைய வேலை என்ன?
ம். ம். ம்.
4 வாசலையும் திறந்து விட்டுரும்.
ம். ம்.
4 வாசலையும் திறக்கும்.
ம்.
குளிர்காலத்துக்கு ஒரு இயல்பு இருக்குது. குளிர்காலத்தில் எல்லாமே கீழ் நோக்கி இயங்க ஆரம்பிச்சிடும்.
ம். ஆமாம் சார்.
மேகம் கூட கீழே பனியாக இறங்க ஆரம்பிச்சிடும்.
நிறைய யூரின் போகும்.
அப்போ கீழே எல்லாம் இயங்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
இப்போ உப்போடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்?
இன்னும் அதிகமாக போகும்.
சோலி முடிஞ்சு போயிடும், பேதி ஆகிடும், கபசுரம் வரும்.
ம்.
கபசுரம் வந்துச்சுன்னா அப்புறம் அதை நிவர்த்தி பண்ணி மேலே எல்லாத்தையும் கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டமாயிடும்.
ம்.
அப்போ கடுக்காய் கர்ப்ப விதின்னு ஒன்று இருக்குது.
ம்.
கடுக்காய் கர்ப்ப விதின்னு கர்ப்பத்தில் ரோமன் லெட்டர் 2ல் ஆடியோ 31 கடுக்காய் எந்தெந்த சீசனுக்கு எது இதில் சாப்பிட்ணுன்னு சொல்லி விவரமாக இருக்கும்.
ம். ம். ம்.
சரி, 12 மாதத்தை 6ஆக பிரிக்கிறாங்க.
ம்.
6ஆக பிரிக்கிறாங்க. இந்த 6ல் சரிவாதியாக பிரிச்சிங்கன்னா கோடை காலம் ஒரு பக்கம் வந்துடும், குளிர்காலம் ஒரு பக்கம் வந்துடும். இதில் ரெண்டாக பிரிச்சிடலாம். புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, இந்த 6 மாதம் வந்து கீழ்நோக்கு இயக்கம், குளிர்ச்சி ஆரம்பித்து குளிர்ச்சி பீக்குக்கு போகக்கூடிய காலம் பூமியில். பங்குனி ஆரம்பிச்சிச்சுன்னா வெயில் ஆரம்பித்து பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, இந்த 6 மாதம் வந்து வெயில் அதிகரிக்கிற காலம். சரி, இந்த காலத்தில் இந்த கீழ்நோக்கு இயக்கம் அதிகமாகிடுச்சும். புரட்டாசியிலேருந்து ஆரம்பித்து கீழ்நோக்கு இயக்கம் அதிகமாகிடும்.
ம்.
இந்த நேரத்தில் என்ன பண்ணிடணும், இங்கே கடுக்காய் கர்ப்பம் வச்சுருந்தாலும் சரி, சுத்தி பண்ண கடுக்காய் இல்லை வெறும் கடுக்காய் இருந்தாலும் உப்போடு சாப்பிடாம, சரி கீழ்நோக்கு இயக்கம் ஜாஸ்தி ஆகிடுது.
ம்.
இப்போ இதை கட்டுப்படுத்துகிற மாதிரி வேறு ஏதோ ஒன்று சேர்த்து சாப்பிட்ணும். அந்த காலத்தில் எதோடு சாப்பிட்றது?
ம். ம்.
இப்போ இந்த புரட்டாசியிலேருந்து ஆரம்பித்து ஆவணியிலேயே வெயில் தனியாக ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் புரட்டாசின்னு வச்சுக்கோங்க. புரட்டாசியிலேருந்து ஆரம்பித்து மெல்ல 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 குளிர்ச்சி பூமியில் அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ கீழ்நோக்கி இயக்கம் அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி இது போகும்போது மெல்ல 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 அனுபானமாக காரத்தை கூட்டிகிட்டே போகணும்.
ம்.
இப்படி போகும்போது எந்த மாதத்தில் சுக்கை சாப்பிடணும்? தைக்கு சுக்கோட சாப்பிடணுமா? சுக்குனுடைய சுவை என்ன? நீங்கள் அனுபானம் தேடினீங்கன்னா திரிபலா திரிபடுக்குள்ளேயே தான் அனுபானம் இருக்கும்.
ம்.
தேன், திரிபலா, திரிகடு, இதுதான் அனுபானம். பெரும்பாலும் வேறு அனுபானமெல்லாம் தேட தேவையில்லை. இந்துப்புலாம் சேர்க்கக்கூடாதுல்ல, யோகத்துக்கு ஆகாது, உடம்ப செதைச்சிரும். சரி, இப்போ தை மாதம் போயிடுச்சுன்னா அதீதமான குளிர்ச்சி, கண்டிப்பாக காரத்தை சேர்த்து தான் ஆகணும்.
ம்.
காரம் ஒன்று தான் என்ன பண்ணும், இந்த உப்புக்கு டைரெக்டான எதிரி.
ம். ம்.
அதே நேரத்தில் பக்கவாட்டிலையும் திறந்து விடுறதுனால அபான வாசல் திறக்கும், ஆனால் அதிகப்படியான கீழ்நோக்கம் இருக்காது.
ம். ம்.
ஆனால் சிக்கல் இல்லாமல் போயிடும்.
மேல். ம்.
இந்த அதிகப்படியான கீழ்நோக்கு இயக்கத்துக்கு எதிராக இது வேலை செய்யும். இது என்னது? சுக்கு.
காரம். ம்.
சுக்கு காரம். இது இப்படி தான் ஒவ்வொரு மாதத்துக்கும் பிரிக்கிறாங்க.
ம். Okay sir.
இந்த சுக்குக்கு பதிலாக மிளகை சாப்பிட்லாமாங்கிறீங்க. மிளகுக்கு மலத்தை போக்கக்கூடிய குணம் கிடையாது, சுக்குக்கு மட்டும்தான் இருக்குது. மிளகுக்கு மலத்தை போக்கக்கூடிய குணம் இல்லைன்னா செரிமானத்தை விருத்தி பண்ணக்கூடிய குணம் இருக்குது. அதனால் சுக்குக்கு பதிலாக திரிகடுக்குன்னு சேர்த்துக்கலாம். 3 நாள் சாப்பாடு பண்ணி 4வது நாள் ஆசனமாக எரிய ஆரம்பிச்சிடும் மிளகுனுடைய குணம். அதனால் சுக்கு தான் அந்த சீசனுக்கு இதை எது பொருத்தமாக இருக்கிறதுன்னு பார்த்து சாப்பிட்டு அனுபவித்து அடிபட்டு எழுதுனது இதெல்லாம். வெயில் காலம், இது குளிர்,
ம். ம்.
இது வெயில் காலம்.
வெயில். ம்.
இப்போ வெயில் வந்துருச்சுன்னா மேல் நோக்கி இயக்கம் அதிகமாகும் இல்லையா? மேல் நோக்கி இயக்கம் அதிகமாச்சுன்னா இப்போ அனுபானத்தை மாற்றணும். நீங்கள் உப்போட சாப்பிட்டீங்கன்னா தொந்தரவு இல்லாமல் போயிடும் இல்லையா?
ம்.
சரி, ஆனாலும் எரிவு அதிகமாகக்கூடாதுங்கிறதுக்காக வேறு என்ன சேர்த்துக்கலாம்?
ம்.
சரி, அப்போது கடுக்காயை உப்பு தீட்சை பண்ணி சுத்தி பண்ண கடுக்காயை வச்சுட்டு வெயில் காலம் வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக துவர்ப்பு இனிப்பு இதை சேர்த்துக்கிட்டு போகணும்.
ம். ஏற்கனவே வச்சுருக்கேன். ம். ம்.
துவர்ப்பையும் இனிப்பையும் சேர்த்துக்கிட்டே போகணும். போக போக முதல்ல துவர்ப்பில் ஆரம்பிக்கணும். இப்போ இந்த குளிர்காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா மெல்ல காரத்திலிருந்து துவர்ப்புக்கு வரணும், துவர்ப்புலேருந்து கடைசியில் இனிப்புக்கு போயிடணும்.
ம். ம்.
சித்திரை வைகாசி அதிகமான உஷ்ணம்.
ம்.
அப்போ அந்த காலத்தில் வந்து இனிப்பை சேர்த்தா மட்டும்தான் ஆமாம் அந்த எரிவு தனியும்.
ம். வெளியே
அதுக்கு என்ன சேர்க்கறது?
சரி.
தேனும் சேர்க்கணும், வெல்லமும் சேர்க்கணும், ரெண்டுமே வேணும்.
வெல்லம் சேர்த்துக்கணும். ம்.
ஏன்னா இந்த வெய்ய காலத்தில் என்ன ஆகிடும்,
ம்.
மூலம் சூடாகி அதனால் இதுவும் சூடாகி எல்லாம் மேல் நோக்கிக்கும்.
ம். ம்.
மலம் நீர் எல்லாமே மேல் நோக்கிக்கும்.
மேல் நோக்கி இருக்கும். ஆமாம்.
அப்போ இது திறக்கணும்னா தேன் என்ன பண்ணும்? தேன் வந்து நீர் வாசலை திறக்கக்கூடிய சரக்கு. அதை சேர்த்தோம்னா நீர் வாசலில் இருக்கிற சூடை தேன் இறக்கிடும், மலைவாசலில் இருக்கிற சூடை கடுக்காய் இறக்கிடும்.
ம்.
இப்போ சித்திரை வைகாசியாக உச்சபட்ச காலங்கிறதுனால ரெண்டு சக்கரம் சூடே மேலேறிடும். அப்போ இது ரெண்டுக்கும் இது அனுபானமாக கொண்டு வரப்பட்டது. இதில் கர்ப்பத்தில் 2 ஆடியோ 31.
ம்.
இதில் இருக்கிற சப்டிவிஷன் எல்லாம் கடுக்காய் கர்ப்பத்துக்குன்னே அது. ஏன்னா மூல சிக்கலே இதுதான், இருக்கிற பெரிய சிக்கலே இதுதான் யோகத்துக்கு. அதை தீர்க்கிறதுக்குன்னே இந்த ஆடியோ இருக்குது. இந்த ஆடியோவில் இருக்கிறத திரும்ப பேசியிருக்கோம். ஏன் இது திரும்ப பேசியிருக்கோம்னா அது ஆடியோ, அதில் இந்த சுவைகளுடைய செயல்பாடு அப்படிங்கிற டயக்ராமை போட்டு அதில் விளக்கலை, வெறும் ஆடியோ தான் இருக்கும். இப்போ புரட்டாசி மாசிக்கு ஏன் சுக்குல சாப்பிடணும்னு அதில் விளக்கமும் இருக்கும். அதே விளக்கத்தோட இதை பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூரண விளக்கம் கிடச்சிரும். அதிலே ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு இந்த 6 சீசன் 6 பருவமாக பிரிக்கிறோம் இல்லையா, இந்த 6 பருவத்துக்கு என்னென்ன அனுபானம், அந்த அனுபானம் ஏன் சாப்பிடணும்னு அதில் 3லேயுமே விளக்கம் இருக்கும். இந்த விளக்கத்தோட இந்த சுருக்கமாக இந்த சுவைகளோட இயக்கம் இருக்கு இல்லையா, முன்ன பார்த்தோம், அந்த சுவைகளோட இயக்கத்தையும் இந்த அனுபானம் மாற்றத்தையும் பொருத்தி பார்த்து முடிவுக்கு வந்துடணும். இதோட முடிச்சுக்குவோம்.